யாராவது ஒருத்தர் உங்களை தொடர்ந்து இன்சல்ட் பண்ணிட்டே இருக்காங்க, ஏதாவது ஒரு காரணத்துக்காக டீகிரேட் பண்ணிட்டே இருக்காங்க, டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லா பேசுறாங்க அப்படின்னு சொன்னா நீங்க டென்ஷன் ஆகாதீங்க. அவங்க ஏன் அப்படி பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க கிட்ட இல்லாத ஒரு விஷயம் ஏதோ ஒண்ணு உங்க கிட்டக்க இருக்கு அண்ட் அதை அவங்களால ஜீரணிக்க முடியல. அதன் காரணமாக ஏற்பட்ட அந்த பொறாமையினால ஏதாவது ஒரு வகையில உங்களை மட்டம் தட்டணும் அப்படிங்கறத கங்கணம் கட்டிட்டு அப்படி பண்றாங்க. ஓகே, சரி. ஆனா எதனால அப்படி பண்றாங்கன்னா அதை எப்படி ஹேண்டில் பண்றது அப்படின்னு யோசிச்சா டென்ஷனே ஆகாதீங்க. Take a deep breath. நல்ல மூச்சை இழுத்து விட்டு ரொம்ப கான்பிடன்ஸோட அவங்க கண்ணை பார்த்து நேருக்கு நேரா உனக்கு என்ன ப்ராப்ளம் இப்போ அப்படின்னு கேளுங்க. இப்படி கேட்கும் பொழுது வேற வழியே இல்ல, they have to open up. சரிங்களா? ஏதாவது அவங்க வாயிலிருந்து வரும். ரெண்டாவது கேள்வி, உனக்கு இப்போ மனசுக்கு ஓகேவா இருக்கா? Because நீ நினைச்ச இப்படி என்ன டிகிரேட் பண்ணி பேசும் பொழுது உனக்கு நல்லா இருக்கும் நீ நினைச்ச, சோ நீ பேசிட்ட, are you okay now அப்படின்னு கேளுங்க. மூணாவது, இந்த கொஸ்டினுக்கு நீ இப்போ பேசினதுக்கு ஆர் நீ இப்ப என்ன நடத்தினதுக்கு நான் உனக்கு ரெஸ்பாண்ட் பண்ணணுமான்னு கேளுங்க. ஒருவேளை நோன்னு சொன்னாங்கன்னா அப்ப நீ எதுக்கு அப்படி நடந்துண்ட அப்படின்னு திரும்ப கேளுங்க. ஒருவேளை ஆமா ரெஸ்பாண்ட் பண்ணணும்னு சொன்னாங்கன்னாக்க I will definitely respond, ஆனா அதுக்கு முன்னாடி கொஞ்சம் மரியாதையா நடந்துக்க பழகு, அந்த டைம்ல நான் உனக்கு ரெஸ்பாண்ட் பண்றேன், because this is not the right time to explain things to you அப்படின்னு சொல்லுங்க. இதெல்லாம் விட்டுட்டு நம்ம பதிலுக்கு டென்ஷன் ஆகுறதோ இல்ல கோவப்படுறதோ இல்ல திரும்ப அவரை இன்சல்ட் பண்றோம் பேருன்னு ஏதாவது பேசினா அது அறிவுள்ளவர்கள் செய்யக்கூடிய செயல் அல்ல. சரியா? Let's behave matured. Take care.